இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி நாலில் செகண்ட் சம் கொஷின் பாருங்கள். மைனஸ் ரெண்டு கமா மூணு கமா நாலு என்ற புள்ளி வழியாக செல்வதும் x minus one divide by minus four equal y plus three divide by five equal eight minus z divide by six என்ற கோட்டிற்கு இணையானதுமான நேர்கோட்டின் துணை அலகு வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடு காண்க. நமக்கு ஒரு புள்ளி கொடுத்துட்டாங்க, ஒரு கோடு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? இதை வச்சு துணை அலகு வெக்டர் சமன்பாட்டையும் கார்ட்டீசியன் சமன்பாடு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போது ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க புள்ளி, இந்த புள்ளி பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் போல் ஏ வெக்டர் அப்படின்னு எடுக்க போகிறோம். இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே எட்டு மைனஸ் இசட்னு இருக்குது. இசட் முன்னாடி வர மாதிரி எழுதி இந்த கீழே இருக்க சமன்பாடை வந்து பி வெக்டர் அப்படின்னு எடுத்து துணை அலகு வெக்டர் சமன்பாடையும் கார்ட்டீசியன் சமன்பாடையும் கண்டுபிடிக்க போகிறோம், ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு. இந்த புள்ளி வந்து எப்படி நம்ம எடுத்து எழுதலாம்? ஏ வெக்டர் ஈக்குவல் மைனஸ் ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் நாலு கே கேப்னு எழுதலாமா? அடுத்து கோடு பாருங்கள், x minus one divide by minus four equal y plus three divide by plus five equal eight minus z divide by சிக்ஸ்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இங்கே வந்து நம்ம மாற்றி எழுதணும். அப்போ மாற்றி எழுதணும்னா இந்த x minus one divide by minus நாலு ஈக்குவல் ஒய் ப்ளஸ் மூணு டிவைட் பை அஞ்சு. இப்போ மைனஸ் இசட்னு இருக்க மாற்றி எழுதுனா மைனஸ் இசட் ப்ளஸ் எட்டு டிவைட் பை ஆறுன்னு வருமா? இப்போங்க வந்து மைனஸில் பெருக்கலாமா? இந்த டேர்மவே சைடில் கொடுங்க, பென்சில் எழுதிக்கோங்க. மைனஸால் பெருக்கும் போது என்ன வரும்? மைனஸ் மைனஸ் இசட் ப்ளஸ் எட்டு டிவைட் பை மைனஸ் ஆறுன்னு வருமா? ரெண்டுத்துக்கும் மைனஸ் சொந்தம். அப்போ பிரித்து ரெண்டுத்துக்கும் பெருக்கணும். மைனஸு மைனஸும் plus, plus z minus plus minus எட்டு டிவைட் பை மைனஸ் ஆறு. ஸோ டேர்ம் மாற்றும் போது வருமா நமக்கு? மைனஸால் டோட்டலாக பெருக்கணும். X minus one divide by minus four equal y plus three divide by five equal என்ன வரும்? Z minus eight divide by minus சிக்ஸ்னு வருமா? அப்போ இதில் வந்து பி வெக்டர் எடுத்து எழுதிக்கலாமா? B vector equal minus four i cap plus five j cap minus six k கேப்னு வருமா? அடுத்து பாருங்கள், இப்போ இதை வச்சு ஃபஸ்ட்டு நான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க துணை அலகு அல்லாத சரி துணை அலகு வெக்டர் சமன்பாடு, துணை அலகு வெக்டர் சமன்பாடு.
சரிங்களா? ஃபார்முலா நமக்கு தெரியும், பிளாக்ல கொடுத்துக்கோங்க. R vector equal A vector plus T B vector. இப்போ R vector equal A vector என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? கொடுத்துருக்க புள்ளியிலேருந்து மைனஸ் ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் நாலு கே கேப்பா plus T into B vector என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் நாலு ஐ கேப் ப்ளஸ் அஞ்சு ஜே கேப் மைனஸ் ஆறு கே கேப்பா. இதுதான் நமக்கு தேவையான துணை அலகு வெக்டர் சமன்பாடு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கார்ட்டீசியன் சமன்பாடா? அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், கார்ட்டீசியன் சமன்பாடு. இதுக்கு x minus x one divide by b one equal y minus y one divide by b two equal z minus z one divide by b த்ரீயா. இப்போது இதில் x one y one z ஒன்னோட வேல்யூவும் இதே போல் B one B two B த்ரீயோட வேல்யூ நமக்கு தெரியணும். அப்போது எக்ஸ் ஒன் என்ன ஃபஸ்ட் இருக்க புள்ளி என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க? மைனஸ் ரெண்டு கமா மூணு கமா நாலா. இதே x one y one z one எடுக்க போகிறோம். நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா பி வெக்டர், அதனோட புள்ளி வந்து மைனஸ் நாலு ப்ளஸ் அஞ்சு மைனஸ் ஆறு. இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா நம்பர்ஸை மட்டும் B one B two B three எடுக்க போகிறோம். சரிங்களா? இந்த புள்ளி இதில் அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் மைனஸ் ஃபார்முலா ஒரு மைனஸ் எக்ஸ் ஒன் என்னது? மைனஸ் ரெண்டு, ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் ரெண்டு டிவைட் பை பி ஒன் என்ன? மைனஸ் நாலு equal y minus y one என்ன? மூணு டிவைட் பை பி டூ அஞ்சு equal z minus z one என்ன? ப்ளஸ் நாலு டிவைட் பை பி த்ரீ என்ன? மைனஸ் ஆறு. ஸோ நமக்கு தேவையான கார்ட்டீசியன் சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க ஃபைனலாக.